அமைச்சர் வந்து கொண்டிருக்காரு பாருங்க. சார், என்ன மாதிரி இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குதா கிளிநொச்சி மாவட்டத்தில்?
First time.
Dr archuna வந்து வந்து கொண்டிருக்கிறார்.
அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தின் அபிவிருத்தி குழு, அதாவது வந்து டிசிசி மீட்டிங் வந்து இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறதால வந்து அமைச்சர் வந்து கொண்டிருக்காரு பாருங்க. சார்.
வணக்கம்.
சார், என்ன மாதிரி இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குதா கிளிநொச்சி மாவட்டத்தில்?
First time.
கிளிநொச்சியில் முதலாவது மீட்டிங் என்ன?
முதலாவது மீட்டிங்.
அப்போ என்ன இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய அரசாங்கம் வந்து வந்ததுக்கு பிறகு இன்றைய தினம் இடம்பெறுகின்ற கிளிநொச்சியின் டிசிசி மீட்டிங் வந்து எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த மீட்டிங்கில் வந்து பல மக்கள் வந்து இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கணும், இன்றைக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி.
இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இயற்கை அன்னையின் சீற்றத்திற்கு ஆளாகி எண்ணற்ற சொந்தங்களையும் சொத்துக்களையும் பறிகொடுத்து இன்றுடன் 20 ஆண்டுகளை கடந்து அழியா வடுக்களை சுமந்த வண்ணம் 20 ஆண்டுகள் நிறைவில் நிற்கின்றோம். ஆம், கடந்த 2004 மார்கழி மாதம் 26ஆம் திகதி அன்று நிகழ்ந்த சுனாமி பேரலையானது இலங்கையில் 33,300 பேரை காவு கொண்டது. அத்தினத்தின் பின் இயற்கை அனர்த்தங்களில் இருந்து நம்மை பாதுகாக்கும் விதமாக 2005 மார்கழி 26ஆம் திகதியிலிருந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 26ஆம் திகதி தேசிய பாதுகாப்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று 20வது வருட நினைவை நாளை அனுஷ்டிக்க இங்கு நாம் குழுமி இருக்கின்றோம். தேசிய கொடியினை ஏற்றி வைப்பதற்காக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். වැඩසටහන ආරම්භයට ප්‍රථමයෙන් ජාතික ධ්වජ එවසීම සඳහා ධීවර ජලජ සාගර සම්පත් අමාත්‍ය හා දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවේ සභාපති ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර් මැතිතුමාව ගෞරවයෙන් ආරාධනා කරමු.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டத்துக்கு வந்து dr archuna வந்து வந்து கொண்டிருக்கிறார்.
முதலாவது நினைவு சின்ன சுடரினை ஏற்றி வைப்பதற்காக கௌரவ அமைச்சர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
ம் ம்.
அடுத்ததாக கௌரவ ஆளுநர் வேதநாயகன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கருணாகரன் இளங்குமரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ramanathan aruchchuna அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சண்முகநாதன் ஸ்ரீபவனந்தராஜா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அடுத்ததாக வடமாகாண சபை பிரதம செயலாளர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக எமது மாவட்ட செயலக மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் திரு சகாதேவன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
அடுத்ததாக மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். மேலதிக மாவட்ட செயலாளர் காணி அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
மதிப்புக்குரிய அர்ஜுன் அவர்களே, அவருக்காக வேண்டி தென்மராட்சியில் கூடுதலான மக்கள் வாக்களிச்சிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நடைபெற்ற ஊழல் சம்பந்தமாக அவர் ஒரு வைத்தியராக இருந்து கொண்டு நேர்மையான கடமை ஒன்றை புரிந்து அந்த கடமை நிமித்தம் அந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்கார். நடந்த குற்ற செயல்கள் அதை இதில் சொல்லி எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்திருக்கார். அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இப்போ இதை மக்களின் சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகளை அவர் தட்டி கேட்பார். அப்படி ஒரு பிரச்சனை நிமித்தம் அவருக்கு கூடுதலான வாக்களித்து அவரை ஒரு மக்கள் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கணும். இடக்கல சிவானந்தம் எல்லாம் படித்த பட்டதாருக்கு வேலை வாய்ப்பு, சிறுவர்களுக்கு சைக்கிள், பாடசாலை உபகரணம் அப்படின்னு சொல்லி உதவிகள் செஞ்சிருக்கார். இப்போ அதில் கூடுதலான மக்களுக்கு போய் சேர இல்லை. ஒரு குறிப்பிட்ட அளவான மக்கள் அங்கையன் ராமநாதனும் செய்திருக்கார். செய்யலாம், பட்டதாரிகளை வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கார், வீட்டு திட்டம் கொடுத்துருக்கார், அப்படி நிறைய வேலை திட்டங்கள் செய்திருக்கணும். அப்படி இருந்தும் கூடுதலான மக்களுக்கு அது போய் சேர இல்லை. இப்போ இளம் சமுதாயம் இப்போ இந்த அனுரகுமார திசாநாயகன் ஆட்சியில் வந்து ஊழலற்ற அரசாங்கம் என்ற ஒரு அவற்றை கருத்து கணிப்புக்கு எல்லாரும் ஒரு மாற்றத்தை, தமிழ் மக்கள் சரி, சிங்கள மக்கள் சரி, முஸ்லீம் சமூகத்தினர் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இந்த நாட்டை பொருளாதார ரீதியில் கட்டி எழுப்புறதுக்கு தான் முனையினம். அந்த ஒரு மாற்றத்துக்காக வேண்டி இளந்துடிப்பான அர்ஜுனா வைத்தியர் அர்ஜுனா வந்து ஒரு வயசு குறைஞ்ச ஒரு இடம் துடிப்பானால் மக்களுக்கு எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் ரெண்டு தட்டி கேட்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கார். அப்போ அவருக்கு நடந்த பிரச்சனையால் சிறை 14 நாள் சிறையிலையும் இருந்திருக்கார். அந்த ஒரு எதிர்பார்ப்போடு மக்கள் எதிர்பார்ப்பு வந்து என்னென்னு சொன்னால், எந்த நேரத்திலையும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எங்களுக்கு பிரதிநிதியாக வேணும் என்ற ஒரு மாற்றத்துக்காக வேண்டித்தான் வைத்தியர் அர்ஜுனாவை தெரிவு செய்யப்பட்டது. அதே போல் நாடு முழுக்களும் இளம் சமூகத்தினருக்கு தான் கூடுதலான ஓட்டு வந்து கிடைச்சி பாராளுமன்றத்தை சென்றிருக்கணும். இது வெளிப்படையான உண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது தமிழ் மக்களோட பிரச்சனை வந்து என்னென்னு சொன்னால், இராணுவ சோதனை சாவடிகள், சரி, இராணுவமயமாக்கல், அந்த இதுகளை வந்து அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு வெளிப்படையான யாழ்ப்பாண வரவுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து போய் ஒரு நாள்லேயே சகல பிரச்சனைக்கும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கொடுத்துருக்கு. ரோட்டில் இருந்த சோதனை சாவடிகள் மற்ற இராணுவமயமாக்கல் காணிகளை விடுறேன்னு சொல்லி வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கார். அப்போ அந்த விஷயத்தால் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த இப்போ தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஓட்டை கொடுத்து அவ வந்து அங்கே பார்லிமெண்ட்டில் எந்த விஷயமும் தட்டி கேட்க போகிறதில்லை. அதால் ஒட்டுமொத்தமாக இப்போ மத்திய அரசாங்கம் வந்து சிங்கள அரசாங்கம் தானே, அந்த அரசாங்கத்தோட சேர்ந்து இணைஞ்சு அவருக்கு முழு ஆதரவை கொடுத்து இதால் வந்து தங்களுக்கும் தீர்வு ஒன்று கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஏகேடிக்கு வாக்களிச்சிருக்காங்க. இது வெளிப்படையான உண்மை.
சில விஷயங்களை வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் பயம். இதில் வந்து பயப்பட வேண்டிய ஒன்றுமே இல்லை. இது ஜனநாயக நாடு. கருத்து முரண்பாடு, ஊடக சுதந்திரம் இருக்குது, எல்லா சுதந்திரம் நாட்டுக்கு இருக்குது. அப்போ இந்த நடைமுறை வந்து அனுரகுமார திசநாயக்கா அந்த ஆட்சியில் வந்து நிகழும் அந்த ஒரு நம்பிக்கையில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பெரும்பான்மை ஒரு காலமும் இல்லாத சிங்கள அரசாங்கம் பெற்றுக்கொள்ளாத ஒரு பெரும் மாபெரும் வெற்றி வடக்கு கிழக்கில் அவர் பெற்றிருக்கார். அப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு நம்பிக்கை, இந்த நம்பிக்கை இன்றைக்கும் நீடிச்சிருக்கணும். அவர் வந்து தமிழ் மக்களுக்குரிய தீர்வை சரியான இதில் அரசியல் தீர்வு கொண்டு கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை என்ற எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அதால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் வாக்களிச்சிருக்கணும். நான் ஒரு சாதாரண ஒரு வியாபாரி. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் எனக்கு எதுன்னு சொன்னால், எனக்கு என்ன சொல்கிற நாட்டில் மக்கள் ஒரு திடகாத்திரமான நம்பிக்கையோடு சுதந்திரமாக பொருளாதாரத்தை கட்டி எழுப்புற ஒரு அரசாங்கத்தோடு சேர்ந்து இணைஞ்சு நடப்பினோன்ற இதில் இது இல்லை. எங்களை நேர்மையான ஒரு அரசியல் தன்மை ஒன்று, ஸ்திரத்தன்மையான ஒரு அரசியல் ஒன்று கட்டாயம் தேவைங்கிற மக்களுக்கு கட்டாயம் ஒரு மாற்றம் எதிர்பார்ப்பு. எல்லோரும் எதிர்பார்க்கறது என்னென்னு சொன்னால், நாட்டில் எல்லாருமே படித்தாக்கள் இல்லையே, எல்லாரும் பட்டதாரிகளும் இல்லை. அப்போ அதால் ஒரு மக்கள் பிரதிநிதியை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது பாமர மக்களாகிய எங்களுக்கு அடுத்த சமுதாயத்துக்குள்ள பாமர மக்கள் எங்களோட பிரச்சனைகளை, பொருளாதார பிரச்சனை, நாட்டில் உள்ள பிரச்சனை, எங்களை வீதி அபிவிருத்தி, வீட்டு திட்ட அபிவிருத்தி அப்படின்னு சொல்லி சில அபிவிருத்திகளை அரசாங்கம் மூலமாக பெற்றுத் தருவினும் எங்களுக்குரிய தீர்வை எடுத்து தருவினும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்து பாராளுமன்றம் அனுப்புறது. ஆனால் இதுவரைக்கும் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஒரு சில பேரை தவிர இதுவரைக்கும் யாரும் எந்த விஷயமும் தட்டி கேட்டதும் இல்லை, சாத்தியம் இல்லை. இதில் வந்து dr archuna வந்து மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கார். அவர் உழைப்புக்கு எல்லா மக்களும் ஒத்துழைப்பு வழங்கணும். அதால் எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கட்டாயம் கிடைச்சாகும் என்ற ஒரு நம்பிக்கை தான் அவரை தெரிவு செய்யக்கூடிய காரணம்.